டாட்டா இண்டிகா விஸ்டா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் சிங்கிள் ஓனர் வண்டி சார். இந்த வண்டி வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டி இன்றைக்கி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு சார். வண்டி விற்பனை ஆயிடுச்சு. இதே மாதிரி பாருங்கள், அடுத்தடுத்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். லோ பட்ஜெட் வண்டி நிறைய வண்டி போட்டிருக்கோம் சார். இப்போ பாருங்கள், ஸ்கோடா பைபியா நல்ல ஷோரூம் கண்டிஷனில் வண்டி இருக்குது சார். அந்த வண்டி வீடியோ பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் நாளைக்கு ஒரு தவேரா வருது சார். தவேரா வீடியோ பண்ணுறோம் பாருங்கள். இன்னும் லோ பட்ஜெட்டில் கே கேட்குற கஸ்டமருங்களுக்கு லோ பட்ஜெட் தவேரா இருக்குது. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் இருக்குது. நல்ல கலர் சார் வண்டி. அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று எண்பது ரேஞ்சில் கொடுத்துடலாம். ஏன்னா தவேரா கஸ்டமருக்காகவே இப்போ தவேரா மூணு வண்டி எடுத்திருக்கோம். நாளைக்கு எல்லாமே ஒன் பை ஒன்னாக வீடியோ பண்ணுறோம், பாருங்கள். நன்றி, வணக்கம் சார்.